சமூக ஊடகங்கள் எங்கோ ஓரிடத்தில் ஒளிந்திருக்கும் திறமைகளை வெளிச்சம் போட்டு காட்டி புகழ்பெறச் செய்து விடுகின்றன.
கண்களால் கண்களில் காவியமாடினாய்,
அப்படிப்பட்ட ஒரு பாடும் திறமைதான் சின்னு என்கின்ற செந்தமிழனின் பாடும் திறமை. அவரை பற்றிய சிறப்பு பதிவே இது.
கைகளால் கைகளில் ரேகை மாற்றினாய்.
கரூரைச் சேர்ந்த செந்தமிழன் இரண்டாம் வகுப்பு படிக்கும்போது பாரதியாரின் காக்கைச் சிறகினிலே நந்தலாலா என்ற ஒரு பாடலை விடுதலைத் திருநாளில் பாடினார். அதுதான் செந்தமிழன் பாடிய முதல் பாடல். சிறு வயது முதல் பாட்டார்வம் இவரை தொற்றிக் கொண்டது. அடிப்படையில் இவர் ஒரு பொறியியல் பட்டதாரி. இவர் தொழில் செய்யும் பணிமனையில் இருந்து கொண்டே தன் பணி முடித்த பின்பு இவர் பாடிய பாடல்கள் இசையன்பர்களின் இதயத்தை தொட்டன. விஜயகாந்தின் ஆட்டோராஜா படப்பாடல் முதன் முதலாக ஊடகத்தில் வைரலாக மாறியது.
தமிழ் சங்கத்தில் பாடாத கவிதை அங்கத்தில் யார் தந்தது?
தொடர்ந்து இவர் பாடிய பாடல்கள் அனைத்தும் மில்லியன் கணக்கான பார்வையாளர்களை அள்ளியது. ஊடகச் செல்வாக்கு இவருக்கு அதிகரித்துக் கொண்டே இருந்தது.
பூக்கள் பூக்கும் தருணம் ஆருயிரே பார்த்ததாரும் இல்லையே.
ஊடகங்களில் இவர் பாடிய பாடல்களை கேட்ட பல்லாயிரக்கணக்கானவர்களுள் ஒருவர் கவிஞர் சிநேகன். இவர்தான் zee tamil மேடைக்கு செந்தமிழனை அழைத்து வந்து பாட வைத்தார். zee tamil மேடையில் செந்தமிழன் பாடிய முதல் பாடல் மலையோரம் வீசும் காத்து.
பள்ளிருக்கும் ரோசா பூ கை கலக்க கூடாதா ராப்போது.
செந்தமிழன் முதலில் பாடிய பாடல் சிறிது வேகக் குறைவாக உள்ளது. அதனால் வேறொரு வேகமான பாடலை பாட முடியுமா என்று நடுவர்கள் கேட்க செந்தமிழன் பாடிய பாடல் இது.
கொடி கட்டு மலைகளை முட்டும் வரை முட்டு, லட்சியம் எட்டும் வரை எட்டு, படையெடு படையப்பா.
இந்த வார நிகழ்ச்சியில் செந்தமிழன் விஜய் நடிப்பில் வெளிவந்த அழகிய தமிழ்மகன் படப்பாடலை பாடினார்.
நீ நதி போலே ஓடிக்கொண்டிரு, எந்த வேர்வைக்கும் வெற்றிகள்
இந்த பாடல் ஓரிடத்தில் சட்டென சி ஷார்ப் என்னும் உச்சஸ்தாயியை எட்டும்.
வேர்வை.
அவ்வளோ ஈஸியா சி ஷார்ப் நோட் எல்லாம் ஹை பிச் ஹை ரேஞ்ச்ல பாடுறீங்க. உன்னால் மட்டும்தான்.
பாடலில் அந்த இடத்தில் செந்தமிழனின் பாடும் திறமையை பார்த்த நடுவர்கள் இசை பயின்று பல மேடை கண்ட பாடகர் கூட இப்படி பாட முடியாது என்று செந்தமிழனை பாராட்டி மகிழ்ந்தனர்.
மாணவன் மனது வைத்தால் முடியாது என்பது இல்லை, கடல் போல் மலை போல் காற்றை போல்.
செந்தமிழனின் ஊரான கரூரைச் சேர்ந்த யோகஸ்ரீ இவருக்கு ஆதரவு தெரிவித்து ஒரு பாடலையும் இவரோடு கூட சேர்ந்து பாடினார்.
மௌனம் பேசியதே.
செந்தமிழன் மேலும் பல பாடல்கள் பாடி இந்த போட்டியில் வெற்றி வாகை சூட இசையன்பர்கள் சார்பாக வாழ்த்துகள்.
ஆயிரம் தடைக்கல்லப்பா.
கல்லும் உனக்கொரு படிக்கல்லப்பா.
இது போன்ற திரைப்பாடல் மற்றும் திரைப்பாடகர் குறித்த பதிவுகளை தொடர்ந்து காண இணைந்திருங்கள் என் காணொளிகளோடு. நன்றி, வணக்கம், வெல்க தமிழ்.
நீ ஒரு வெட்டும் புலி என்று பகைவரை வெட்டி தலை கொண்டு நடையடு படையப்பா.